நீங்க தொகுதி மறுவரையறைக்கும் எஸ்ஐஆருக்கும் அனைத்து கட்சி கூட்டம் போட்டீங்கல்ல, அறுபத்தி மூணு கட்சிக்கு அழைப்பு விட்டீங்கல்ல, ஒரு அஞ்சு கட்சியை தவிர மீதி எல்லா கட்சியும் வந்துச்சுல தொகுதி மறுவரையறைக்கு. நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு மத்திய அரசு போய் வலியுறுத்துனீங்களா? இல்ல. திமுக என்றைக்காவது காவிரி நதிநீருக்காக போராட்டம் நடத்திருக்கா? இப்ப அண்மை காலத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு தீர்வு கண்டது உண்டா சார்? எந்த பிரச்சனைக்காவது தீர்வு கண்ட உண்டதா? நீட் இந்தியா முழுவதும் நீட் இருந்துச்சுங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கை வாங்கி கொடுத்தார் இல்லையா முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது மாதிரி ஒரு தீர்வை தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் தமிழ்நாட்டு கச்சத்தீவு எழுபத்தி நாலுல கொடுத்தது திமுக. ஐம்பது வருஷம் கழிச்சு மீட்போம்னு தீர்மானம் போடுறீங்களே, மக்கள் நம்பணும். அரசியல் கொடுத்தவங்களே தீர்மானிக்க முடியுமா? விவசாயிகள் என்னைக்கு வியாபாரம் பண்ணுகிறார்களோ அன்னைக்கு தான் விவசாயிகளுடைய வாழ்க்கை உயரும். இதுல இடையில ஏகப்பட்ட புரோக்கரை உள்ள விட்டீங்கன்னா காலம் முழுக்க கண்ணீரோடு தான் விவசாயிகள் வாழ்க்கை நடக்கும்.
இல்லை, இங்கே இருக்கிறவங்க தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லலாம், கரெக்ட். வெளியிலேருந்து வர்றவங்கள வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. இங்கே இருக்க தமிழர்களும் மாற்று மாநிலங்களுக்கு தான் போகிறாங்க.
அப்ப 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 இங்க இருக்கிறவங்களுக்காக இந்த அரசு குரல் கொடுக்காது.
தென்கொரிய நிறுவனம் அவங்க தான் இப்போது ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணுற கம்பெனிஸ் ஃபாக்ஸ்கான் சொல்கிறாங்க, ஆப்பிள் ஐஃபோன், கூகுளோட ஏஐ மையம், அமரராஜா பேட்டரிஸ், லென்ஸ்கார்ட்டு, ஏதர் எனர்ஜி, இது எல்லாமே மாற்று மாநிலங்களுக்கு போயிடுச்சு. தொழில்துறை இப்போதைக்கு என்ன நிலைமையில இருக்கு?
சாம்சங் பிரச்சனை சொல்றேன். இங்க ஸ்ரீபெரும்புதூர்ல முப்பது நாளில் அவங்க கேட்டாங்க, பதியல, நீதிமன்றத்துக்கு போனாங்க. அந்த சாம்சங் நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் எல்லா நிறுவனத்துக்கும் பேசுவாங்கல்ல, இங்க இவ்வளவு சிக்கல் இருக்கா, ஒவ்வொரு கம்பெனியா கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு.
இதை சுமூகமாக அரசு முடிக்கலன்னு எடுத்துக்கிறதா?
ஆஹ்
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Mekatadu விவகாரம் இப்போ இதில் வந்து தமிழ்நாடு அரசினுடைய மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ ஃபர்தர் ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம்னு சொல்லி சித்தராமையா அவர்கள் இப்போது பிரதமரை மீட் பண்ணிவிட்டு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்ற ஒரு அழுத்தத்தை முன் வச்சிட்ருக்கிற ஒரு சுச்சுவேஷன். உச்சநீதிமன்றம் சொன்னதுலேயே இல்லை இல்லை உச்சநீதிமன்றம் அப்படிலாம் சொல்லலை, தமிழ்நாடு அரசினுடைய அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல், கலந்தாலோசிக்காமல், அவங்களோட ஒப்பீனியன்ஸ்லாம் கேட்காம எந்த இதுவும் பண்ணக்கூடாதுன்னு தான் சொன்னாங்கன்னு துரைமுருகன் அவர்கள் சொல்கிறாரு. ஸோ அந்த ஆக்சுவலி அந்த உச்சநீதிமன்றம் சொன்ன விஷயத்துல ஒரு இரண்டு கருத்துக்கள் முன்வைக்கப்படுது இல்லையா? ஸோ இந்த தெளிவு மக்களுக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன். அதில் என்ன விஷயங்கள், உங்களோட பார்வை என்னவா இருக்குது, கருத்து என்னவா இருக்குது?
இல்ல, உச்ச நீதிமன்றத்துல போட்ட மனுக்களின்படி அவங்க வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை என்ன, நீங்கள் அந்த மாநிலத்திலிருந்து வரக்கூடிய நீரை தண்ணீரை நாலு மாநிலங்கள் பயன்படுத்துகிறது. இந்த நாலு மாநிலத்தினுடைய விவசாயிகளும் அதை நம்பித்தான் இருக்கிறாங்க. இதில் ரெண்டாயிரத்தி ஏழில் காவிரி நடுவர் நீதிமன்ற தீர்ப்பை அரசிதழில் வெளியிடுவதற்கு அன்றைய ஆளுமைமிக்க தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அன்றைய உமாபாரதி மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சரிடம் போராடி அதை மத்திய அரசிதழில் வெளியிட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஏறத்தாழ அன்னைக்கு இந்திய நாட்டில் மூணாவது பெரிய கட்சியாக இருந்தது, ஐம்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு லோக்சபா ராஜ்யசபா ரெண்டையும் சேர்த்து. அப்போ இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே த Karnataka வில் பாரதிய ஜனதா அரசாங்கத்தில் முதலமைச்சராக இருந்த பசவராஜ் பொம்மை அவர்கள் ஏறத்தாழ ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிட்டார். ஒதுக்கியதற்கு பிறகு காங்கிரஸ் அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அவங்க ஏற்கனவே அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் அது பிரச்சாரத்தில் இதை தான் சொன்னாங்க, நாங்கள் வந்தால் இதை கட்டுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பி ஆர் சிவக்குமார் அவர்கள் துணை முதலமைச்சராகவும் ஐயா சீதாராமையா வந்து முதலமைச்சராகவும் வந்ததுக்கு பிறகு, காங்கிரஸ் அங்கே வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய திமுக கூட்டணியில் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு தான் திருச்சியில் வந்து பேட்டி கொடுத்தாரு, நாங்கள் காவேரி தண்ணி தர மாட்டோம் அப்படின்னு. அப்போ மாநில அரசு தமிழ்நாடு அரசினுடைய எந்த அளவுக்கு அவர்கள் நடத்துகிறார்கள்ன்றது அந்த பேட்டியிலே தெரியுது. இது ஒண்ணு.
இல்லை, அவங்க அவங்களோட நிலைப்பாடை சொல்றதுக்காக அந்த கருத்துக்களை முன்வைக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசு அதற்கு எதிரான நிலைப்பாடுகளையும் அதற்கு எதிரான நடவடிக்கைகளையும் எடுத்துக்கிட்டு வரலன்னு மறுத்துற முடியுமா?
என்ன என்ன எதிரான நிலைப்பாடு எடுத்தாங்க? கட்டக்கூடாதுன்னு சொன்னதா?
அப்படித்தானே எடுத்துட்டு இருக்காங்க.
எப்படி கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க? அந்த மனுவை தள்ளுபடி பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா நீங்க ஆரம்பத்தில் சொன்னது இரண்டு பேரும், இது மத்திய அரசினுடைய இடத்துக்கு தான் இப்போ போயிருக்குது. இப்போ இப்ப
ஆமாம், இப்போ அனுமதி கொடுங்கன்னு அங்கே தானே போய் கே திரும்ப கேட்குறாங்க. இப்போ
அப்ப மாநில அரசு என்ன செய்யணும்?
ம் அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு போனோம்.
ஏற்கனவே ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நாலு மாநில முதலமைச்சர்களும் நாலு மாநில நீர்ப்பாசனத்துறை அமைச்சர்களும் மத்திய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர்கள் செயலாளர்கள் எல்லாரும் பேசினாங்களே, அந்த முடிவு என்னாச்சு? ஏற்கனவே அந்த முடிவு மத்திய அரசு எடுத்து வச்சிருக்கும்ல, அதற்கு இடையில கட்டக்கூடாது என்று மாநில அரசு ஒரு வழக்கை தாக்கல் பண்ணாங்க.
ம்
இப்படித்தான் இருக்கே ஒழிய இங்க அது கட்டக்கூடாது அப்படின்றதுல தெளிவான முடிவுல தமிழக அரசாங்கம் இருக்கணும். அந்த முடிவுல எந்த விதமான பின்னோக்கி பார்க்கிறதோ அல்லது பின்வாங்கிறதோ இருக்கக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய உரிமையை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமாக திமுக இருக்கும்னு நான் பார்க்கிறேன்.
இல்லை, இதுதான் ஒரு லிஸ்ட் அவுட்டே போடுறாருல துரைமுருகன் அவர்கள். இப்போது இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றோம், அனுமதி அளிக்கக்கூடாது அப்படிங்கிறத பண்ணுறோம். முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாக இருக்கட்டும், இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்போலாம் பிரதமரை சந்திக்கும் போதெல்லாம் வந்து இது இதை பற்றி முதல்வர் வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு.
அந்த நீர்வளத்துறை ஜல்ஜீவன் துறைக்கு உத்தரவு போடணும்னு சொல்கிற ப்ராசஸ்லாம் நடந்திருக்கு. Karnataka அரசினுடைய கருத்துருவை பரிசீலிக்க ஆணையத்திற்கு அனுமதி இல்லை. மத்திய அரசையும் எதிர்த்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு மறுபடியும் ஒரு மனு போடுறோம் இந்த ப்ராசஸ் இவங்க அவங்கள அதெல்லாம் எதிர்த்து அப்படிங்கிறாரு. இது இதனுடைய விளைவாக தான் காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டு வந்து அந்த மனு வந்து ரிட்டர்ன் நீர்வள குழும துறைக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணிடுது அந்த மனுவை இப்படின்னு ஒரு நடந்த ப்ராசஸ்லாம் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து திமுக அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு அவர் ஒரு லிஸ்ட் அவுட்டை போடுறாருல, அதெல்லாம் என்ன கணக்கில் எடுத்துக்கிறது? இப்போ
இப்ப தீர்மானம் போட்டீங்கல்ல, அந்த தீர்மானத்தின் அடிப்படையில என்ன ஆச்சு, என்ன நடந்திருக்கு?
இப்போ வரைக்கும் கட்ட விடாமல் வச்சிருக்கோன்றலங்க.
யாரு யாரு கட்ட விடாம வச்சிருக்கிறா?
அதான் தமிழ்நாடு அரசினுடைய நடவடிக்கைகளால தான் இப்போ வரைக்கும் அங்கே Mekatadu ல அணை கட்ட முடியலன்னு.
காவிரி ஒழுங்கா காவிரி ஒழுங்காற்று குழுவுல இருக்குதா அல்லது இந்த தீர்மானத்தினால தான் கட்டாம இருக்காங்களா? ஏற்கனவே தீர்மானம் போட்டீங்க, சட்ட மசோதா போட்டீங்க, நீட்டு விலக்கு வந்துருச்சா?
இல்லை, அது என்ன வரல.
அதே மாதிரி தான் இதுவும். நீங்க தொகுதி மறுவரையறைக்கும் எஸ்ஐஆருக்கும் அனைத்து கட்சி கூட்டம் போட்டீங்கல்ல, அறுபத்தி மூணு கட்சிக்கு அழைப்பு விட்டீங்கல்ல, ஒரு அஞ்சு கட்சியை தவிர மீதி எல்லா கட்சியும் வந்துச்சுல தொகுதி மறுவரையறைக்கு. நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு மத்திய அரசு போய் வலியுறுத்துனீங்களா? இல்ல, அது ரெண்டு நாள் செய்தி. அதே மாதிரி தான் நான் இந்த காவிரிக்கும் கேட்கிறேன். சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டீங்க, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அதை நேரடியா இந்திய நாட்டினுடைய பிரதமர்கிட்ட போய் நீங்க வலியுறுத்தி மறைந்த ஜெயலலிதா அவர்கள் போராட்டம் நடத்தினாங்க, உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க. திமுக என்றைக்காவது காவிரி நதிநீருக்காக போராட்டம் நடத்தியிருக்கா? இப்ப அண்மை காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு ஆட்சி உங்க ஆட்சி, அதிகாரம் உங்க கையில் இருக்குது. தீர்மானம் போட்டால் எதுக்கு தான் நீங்க தீர்மானம் பண்ணல? எல்லாத்தையும் தீர்மானம் போடுறீங்க. தீர்மானம் போட்டதனால் மத்திய அரசு இசைவு கொடுக்குது அல்லது கொஞ்சம் கீழே இறங்கி வர்றாங்க அப்படின்ற தகவல் மக்களுக்கு தெரியாதா என்ன? ஆகவே இதுல இன்னும் விரைவாக மாநில அரசு செயலாற்றணும் அப்படின்றதா என்னுடைய கேள்வியும் கூட. காவேரி ஆணையம் என்பது உயர்ந்த பொறுப்பு, உயர்ந்த அதிகாரத்தை கொண்டது. அதை ஒழுங்காற்று குழுன்னு கொண்டு வந்ததே தப்பு, விவசாயிகள் பாதிப்பு. அதே மாதிரி அந்த ஒழுங்காற்று குழுவிலே இன்னைக்கு புதிய அணை கட்டும்னா இன்னும் சிக்கலுக்கு ஆளாக போகிறோம்.
சித்தராமையா சொல்றாரு, இல்லை அப்படி கட்டுறதுனால தமிழ்நாட்டுக்கு வந்து தண்ணி தர்றதுல எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னு சொல்றாரு.
அவங்க அப்படிதான் சார் சொல்லுவாங்க, அப்படிதான் சார் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க.
சரி, இந்த இடத்துல இங்க இந்தியா இல்லை இல்லை கண்டிப்பாக கிடையாது.
நீங்க அதை நம்புறீங்களா?
இந்தியா கூட்டணியில இருக்கிற த திமுக காங்கிரஸ், இதில் பொதுவாக சொல்லணும்னா பல ஆண்டுகளாக திமுக காங்கிரஸ் நட்புறவு அப்படிங்கிறது ரொம்ப ஆழமானதாக இருக்கிறதாக பார்க்க பார்க்கப்படுது.
அதனால தமிழ்நாட்டுக்கு என்ன பயன் சொல்லுங்க?
அதுதான் சொல்கிறேன், அப்படிப்பட்ட அந்த கூட்டணி நட்பை வந்து பயன்படுத்திக்க தவறுகிறதா திமுகன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இங்க பண்றது அரசியல் மட்டுமே தான் பண்றாங்க. நீங்க இந்த காவிரி இதுவை எடுத்துக்கங்க, புதிய அணை எடுத்துக்கங்க.
இது இங்க காங்கிரஸ். கேரளாவை எடுத்துக்கோங்க, அங்க பேபி அணை கட்டுறதுக்கு இருபத்தைந்து மரங்களை பதினைந்து மரங்களை நாங்க வெட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவித்து ஒரு கடிதம் போட்டிருந்தார். உடனே உமன் சாண்டி அவர்கள் சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி அதெல்லாம் கொடுக்கக்கூடாது, வனத்துறை கொடுத்தது தப்புன்னு சொல்லி அதை வெட்ட அனுமதிக்க விடவில்லை. அப்ப அங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முல்லை பெரியாறுல பிரச்சனை பண்ணுது, இங்க காங்கிரஸ் கூட்டணி கட்சி இங்க அணை கட்டுவோன்றாங்க. திமுகவின் நிலைப்பாடு என்ன? ரெண்டுமே அப்படியே பிரச்சனை பிரச்சனையாவே வச்சிருங்க. நரசிம்மராவ் ஃபார்முலா தான், பிரச்சனை பிரச்சனையாவே வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாறணும்னா அவங்க தலையில நம்ம போட்டுக்கிடுவோம். அப்படித்தானே நடக்குது. தீர்வு கண்டது உண்டா சார்? எந்த பிரச்சனைக்காவது தீர்வு கண்ட உண்டதா? நீட் இந்தியா முழுவதும் நீட் இருந்துச்சுங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கை வாங்கி கொடுத்தார் இல்லையா முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது மாதிரி ஒரு தீர்வை தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்தார். இப்ப நான் சொல்றேன், Karnataka சொல்லிட்டேன், கேரளா சொல்லிட்டேன், கச்சத்தீவு எழுபத்தி நாலுல கொடுத்தது திமுக. ஐம்பது வருஷம் கழிச்சு மீட்போம்னு தீர்மானம் போடுறீங்களே, மக்கள் நம்பணும். அரசியல் கொடுத்தவங்களை தீர்மானிக்க முடியுமா? இதுதான் திமுகவின் அரசியல். இங்கு தமிழ்நாட்டில் விவசாயிகள் ஒண்ணு நீர் அதிகமா பேஞ்சு விவசாயிகளை ஒண்ணுமில்லாம ஆக்குது. திருவாரூர் எடுத்துக்காட்டு. அதுக்கு எதிர்கட்சி தலைவர் போனார், முதலமைச்சர் இன்ன வரைக்கும் போல, துணை முதலமைச்சர் தான் போயிட்டு வந்தார். இன்னொன்னு, விவசாயிகள் உற்பத்தி பண்ணுகிற பொருளை இந்த ஐத்தமிழ் மூலம் ஒரு விவசாயி என்ற காரணத்தினால் சொல்றேன், விவசாயிகள் என்னைக்கு வியாபாரம் பண்ணுகிறார்களோ அன்னைக்கு தான் விவசாயிகளுடைய வாழ்க்கை உயரும். இதுல இடையில ஏகப்பட்ட புரோக்கரை உள்ள விட்டீங்கன்னா காலம் முழுக்க கண்ணீரோடு தான் விவசாயிகள் வாழ்க்கை நடக்கும். கொரோனா காலகட்டத்தில் என்ன என்ன நடந்துச்சு?
இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அதன் மூலமாக இப்போ நேரடியாகவே அரசாங்கம் எடுக்குது, அப்போ இதனால ஒரு பாசிட்டிவான விஷயம்தான் அப்படின்னு வந்தாலும் கூட அப்போ அந்த இடத்துலையும் புரோக்கர்கள் வந்துடுறாங்களா என்ன?
அந்த நேரடி நீங்க நீங்க நேரடி கொள்முதல்னா சல்லுன்னு நேரடி கொள்முதலாக வராது. அதன் பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு காவேரியிலிருந்து தண்ணீரை திறந்து விட்டதுல இந்த வருஷம் தான் முறையாக திறந்து விட்டுருக்கிறாங்க. ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் போட்ட ஒப்பந்தத்தின்படி இப்ப நீண்ட நாளுக்கு பிறகு இப்பதான் தண்ணி போயிருக்கு. அப்ப முறையாக பன்னெண்டு வருஷம் கழிச்சு தண்ணி வருதுன்னா என்ன ஆகும்? அங்கு குறுவை சாகுபடி சிறப்பாக இருக்கும். அப்போ விளைச்சல் அதிகமா இருக்கும். அப்படி விளைச்சல் அதிகமாக இருந்தா எத்தனை ஹெக்டேர்ல விளைச்சல் இருக்குன்றத அங்க இருக்கக்கூடிய விஓஓ கிராம நிர்வாக அதிகாரிக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப விளைச்சல் வந்த உடனே எங்க கொண்டு போய் கொடுப்பாங்க? நேரடி கொள்முதல் மையத்துக்கு கொண்டு போவாங்க. அப்ப நேரடி கொள்முதல் மையம் என்ன ஆகுது? ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அளக்கிறதுக்கு காசு. அந்த நேரடி கொள்முதல் மையத்திலிருந்து எங்க போகும்? அரிசி ஆலைக்கு போகும். அரிசி ஆலைக்கு போயிட்டு என்ன பண்ணும்? அங்க ஈரப்பதத்தை பார்ப்பாங்க. அது பதினேழு சதவீதம் இருந்தது இருபத்தி ரெண்டு சதவீதமா மாத்த கே மாநில அரசு மத்திய அரசு கேட்டிருக்குது. அப்போ இவ்வளவு சிக்கலும் இருக்கிற போது விவசாயிகள் கொரோனா காலகட்டத்தில் எல்லாருக்கும் சாப்பாடு கிடைச்சிச்சு, எல்லாருக்கும் வந்து தேவையான காய்கறிகள் கீரைகள் கிடைச்சிச்சு. எப்படி?
அன்றைய துணை ஜனாதிபதி ஐயா வெங்கையா நாயுடு தமிழில் ஒரு நாளிதழில் கட்டுரை எழுதியிருந்தார். அப்போ நூற்றி முப்பத்தாறு கோடி மக்களுக்கு தேவையான எல்லா வசதியும் நமக்கு சாப்பாடு, காய்கறி, கீரை கிடைச்சிச்சு. காரணம், விவசாயிகளே தங்கள் உற்பத்தி செய்த கீரைகளை அல்லது கிழங்கு வகைகளை, காய்கறிகளை நேரடியாக ஒரு சைக்கிள் எடுத்து போய் விற்றாங்க. வாங்குற ஜனத்துக்கும் மக்களுக்கும் குறைவான காசுல கிடைச்சிச்சு. விற்கிற அதை உற்பத்தி செஞ்சவங்களும் நேரடியாக அது பயனை பெற்றார்கள். ஆக விவசாயிகள் நேரடியாக வியாபாரம் செய்கிற போதுதான் விவசாயிகள் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய நிரந்தர பார்வை. இங்க த Karnataka வை பொறுத்தளவில் நாங்கள் அணை கட்டுனா நாங்கள் உங்களுக்கு தண்ணி தருவோம் அப்படின்னா கட்டு இருக்கும்போதே தரலை, கட்டுன பிறகு
இல்லை, அதான் அவங்க அப்படி சொன்னாலும் கூட அதுக்கு இங்கே துரைமுருகன் அவர்கள் அதுக்கு அப் அப்போஸ் பண்ணி தான் பேசியிருக்காரு. இல்லை இல்லை அவங்க அப்படி சொல்கிறதெல்லாம் இது பண்ண முடியாது.
பேச்சு பேச்சாத்தான் இருக்குது சார், நடைமுறைக்கு வர வேண்டும். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஆயிரம் கோடி ரூபாய் பசவராஜ் பொம்மை ஒதுக்கிய போது முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் திமுகவுக்கு இருந்துச்சு. பாராளுமன்றத்தை ஏன் முடக்கலை? ஆனால் இதே காவிரி நடுவர் மன்ற தீர்ப்புக்காக ஐம்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை இருபத்தி ரெண்டு நாள் அதிமுக காரங்க முடக்குனாங்களே. திமுகவுக்கு ஓட்டு மட்டும்தான்.
சரி, அப்போது நான் ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இப்போ வரைக்கும் திமுக ஆட்சி காலத்தில் எந்த எதிர்ப்பும் இல்லைன்னா இங்கே அந்த அணை அணை கட்டுறதுன்றது சாத்தியமாயிருக்கணும்ல. சாத்தியப்படலைன்னா இங்கேருந்து ஒரு எதிர்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பு முக்கியம் இல்லையா?
ஆமாம், முக்கியம் தான்.
அந்த தீர்ப்பு இப்போ தானே வந்தது. அதனால தானே இப்போ இப்போ அதை இதை எடுத்து நம்ம பேச போறோம்.
இல்லை, அதான் அங்கேயும் வர்றதுன்னா இங்கே இப்போ இங்கேருந்து வாதங்கள் முன் வச்சதுனால தானே.
நாங்கள் பிரதமரை பார்க்க போறோம்னு தானே Karnataka முதலமைச்சர் சொல்றாரு.
ஆமாம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார்? அனைத்து கட்சி கூட்டத்தை உடனே கூட்டணுமா இல்லையா? அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அந்த அனைத்து கட்சி உறுப்பினர்களையும் அழைச்சிட்டு போய் பிரதமரை பார்க்கணும். அதுதான் தமிழ்நாட்டிற்கு அவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். அது திமுக செஞ்சானா அதிமுக செஞ்சா என்ன?
ம்.
அங்க அணை கட்டுவது தமிழ்நாட்டிற்கு பெரும் இழப்பாய் போய் முடியும்.
தமிழ்நாட்டில் தொழில்துறை அப்படிங்கிறது வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு, எல்லோருக்கும் வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இப்படிங்கிற ஒரு விஷயங்கள், நிறைய முதலீடுகள் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு வந்து முதல்வர் அவர்களுடைய வெளிநாட்டு பயணம்லாம் காரணமாக இருக்கிறது இப்படிங்கிறதுலாம் வந்து ஆளும் அரசு தரப்பிலிருந்து முன்வைக்கப்படுகிற கருத்துக்கள், தகவல்கள். பட் இந்த பக்கம் சில கம்பெனிஸ்லாம் இங்கேருந்து வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. காரணம் வந்து இங்கே சில பிரச்சனைகள் இருப்பது, நிலம் கையகப்படுத்தி கொடுக்கறதுல இருக்கிற தாமதம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை காரணம் காட்டுறாங்கல்ல. இது ஒரு லிஸ்ட் அவுட் வந்து எதிர்கட்சியினர் வைக்கிறாங்க இல்லையா?
இப்போ இப்போ அதில் என்ன தகவல்கள் இருக்கிறது? இப்போ அப்படி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கா தமிழ்நாடு அரசு?
ரெண்டாயிரத்தி பதிமூணில் முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முத முதல்ல முதலீட்டாளர்கள் மாநாடு நம்முடைய நந்தம்பாக்கத்தில் சிடிசி சென்டர் அங்கே நடத்தினாங்க. அப்போது அன்றைய தொழில்துறை அமைச்சராக இருந்த திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லா ஏற்பாடுகளையும் வெளிநாட்டிலிருந்து முதலீடுகளையும் ஈர்ப்பதற்குண்டான ஏற்பாடுகள் அன்னைக்கு செஞ்சார். ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அஞ்சு வருஷத்தில் அஞ்சு முறை வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்று சென்றாங்க. அதில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முதலீட்டாளர்கள் முதலீடுகளை ஈர்க்கிறாங்கல்ல, அப்படி ஈர்க்கும்போது பல்வேறு துறைகள் இருக்கும். அடிப்படை கட்டமைப்பு, மின்சாரம் கொடுக்கணும், சாலை வசதி ஏற்படுத்தி தரணும், அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து இந்த நிலத்தை கையகப்படுத்தணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதனால் அந்த முதலீட்டாளர்கள் கொடுக்க வேண்டிய ஒற்றை சாளர முறை, சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை மாநில முதலமைச்சர்கிட்டயே வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஒரு அமைச்சர் ஒரு கோப்புகளில் கையெழுத்து போட லேட் ஆகுது அல்லது பல்வேறு காரணங்களால் அது நிலுவையில் இருந்ததுன்னா அதை முதலமைச்சர் கேட்டாங்கன்னா இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தின் மூலம் அவங்க கையொப்பம் கொடுத்து அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம்.
ம்
ஆனால் திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு முதலமைச்சரினுடைய இலாக்காவில் இருந்த அந்த ஒற்றை சாளர முறையை தொழில்துறை அமைச்சருக்கு மாற்றி கொடுத்துட்டார். இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இப்போ தொழில்துறை அமைச்சர்கிட்ட இருக்கு. ஏன் அப்படின்னா அது இன்னும் விரைவுபடுத்துவதற்காகன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இங்க இருக்கிற கம்பெனி வெளி வெளி மாநிலத்துக்கு போயிடுச்சு. ஏன்? ஒன்று. ரெண்டு, தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களில் தமிழ்நாட்டிலேயே எந்த இடத்துல வெளிநாட்டு முதலீடுகள் அதிகமாக வரக்கூடிய தொகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் யார்?
டிஆர் பாலு அவர்கள்.
ரைட். அவருடைய பையன் திரு டிஆர்பி ராஜாவுக்கு தான் தொழில்துறையை கொடுத்துருக்கீங்க. திரு டிஆர்பி ராஜ் பாலு அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர். தமிழ்நாட்டிலேயே வெளிமாநில வெளிநாடுகளிலிருந்து நிறைய நிறுவனங்கள் எந்த எங்கே வருதுன்னா அது காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் இங்கே தான் வருது. அப்போ அவருடைய பையனுக்கு இதை கொடுக்குறீங்கன்னா அதனுடைய நோக்கத்தை மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. இருந்தாலும் அதிலிருந்து ஒரு கம்பெனி வெளி மாநிலத்துக்கு போகுதுன்னா என்ன பொருள்? அரசின் செயல்பாடுகள் தான் காரணம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முதலீடே ஈர்க்கவே இல்லை என்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார்.
சொன்னதுக்கு பிறகு அந்த நிறுவனமே நாங்கள் எதுவும் பண்ணலைன்னு சொல்லிருச்சு. இல்லை இல்லை அப்படின்னு அதை மறுப்பு தெரிவிச்சாங்க தமிழக அரசின் சார்பா மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர். அப்போ இதுல எது உண்மை? மக்களுக்கு அன்றாட அன்னாட என்ன எவ்வளவு சம்பளம், எங்க இது பண்றதுன்னு தெரியல. தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் தினமும் ஒரு குடிச்சிட்டு தான் போறாங்க. அதனால ஒரு ஆண்டுக்கு நாற்பத்தெட்டாயிரம் கோடி லாபம். தமிழ்நாட்டில் குடிக்கிறதுக்கு காசு இருக்கு, குடிக்க வர்றதுக்கு ஆள் இருக்குது. தமிழ்நாட்டு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் இரநூத்தி எட்டு பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்களை மூடிட்டாங்க. அதில் நாம் வாழக்கூடிய அறிவாளிகளும் புத்திசாலிகளும் வாழக்கூடிய சென்னையில் பத்தொன்பது பள்ளிக்கூடத்தை மூடி இருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் ஆட்சியும். யார் கேட்கறது? ஒரு புறத்தில் பள்ளிக்கூடம் மூடுது, இன்னொரு புறத்தில் தொழிற்சாலை வேற மாநிலத்துக்கு ஓடுது, இன்னொரு புறத்தில் அதிகமாக குடிக்கிறார்கள். வ வடபுலத்திலிருந்து வந்தவங்க இன்னைக்கு எல்லா தொழிலிலும் தங்கள் ஆதிக்கத்தை செலுத்துறாங்க. ஓட்டல்ல மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். ஓட்டுநரா வந்துட்டாங்க, இன்னைக்கு காவலாளியா வாட்ச்மேனா இருக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் கட்டுமான தொழில நிறைய இருக்கிறாங்க,
விவசாயத்துக்கும் வந்துட்டாங்களே.
விவசாயத்துக்கு வந்துட்டாங்க. அப்படி என்றால் விருந்தோம்பல் என்கிற பெயர்ல எல்லாத்தையும் நாங்க வாழ வைக்கிறோம்னு சொல்லிட்டு தமிழர்கள் எங்கே போவார்கள்? இது இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா?
இல்லை, இங்கே இருக்கிறவங்க தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லலாம், கரெக்டு. பட் வெளியிலேருந்து வர்றவங்கள வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. இங்கே இருக்க தமிழர்களும் மாற்று மாநிலங்களுக்கு தான் போகிறாங்க.
அப்ப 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 இங்க இருக்கிறவங்களுக்காக இந்த அரசு குரல் கொடுக்காது.
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன். அப்படி குரல் கொடுக்கலாம், அப்ப அப்படி நீங்கள் கேட்கலாம்.
அப்படி அப்படி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்கிறேன் சார்.
அவங்கள பண்ண வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
நீங்க நீங்க தெ தெலுங்கானா எடுத்துக்கோங்க, ஆந்திரா எடுத்துக்கோங்க, அங்கு வந்து அங்க இருப்பவர்களுக்கு தானே எழுபத்தஞ்சு சதவீதம் முன்னுரிமை கொடுக்கணும். தனியார் துறையில கூட அந்த ஒரு சட்டத்தை தமிழ்நாட்டில் திமுக நிறைவேற்றுமா? அப்புறம் என்ன சார் தமிழ்நாட்டை பாதுகாக்க போறீங்க? நீர் ஆதாரத்தை பாதுகாக்கிறீங்களா?
இல்லை, இது திமுகன்னு மட்டும் எடுத்துக்கிறதா, திராவிட கட்சிகள்னு எடுத்துக்கிறதா?
நீங்க எல்லாம் எந்த ஆளுங்கட்சி வந்தாலும் சரி, இந்த மண் இது தமிழ் மண், தமிழ் வளர்ச்சி, பிற மாநிலத்தவங்க வரட்டும், ஆனால் முழுமையாக அவர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துற பள்ளிக்கூடத்தை இருநூறு பள்ளிக்கூடத்தை மூடுறீங்கன்னா அப்ப என்ன நோக்கம்? காமராஜர் ஓராசிரியர் பள்ளின்னு கொண்டு வந்தாரு, மூதறிஞர் ராஜாஜி ஹிந்தி படிங்கன்னாரு. அப்ப எல்லா இடத்திலையும் கல்வியினால் தான் தமிழ்நாடு வளர்ந்திருக்குது. திராவிட கட்சியினுடைய இன்னைக்கு இருக்கிற திராவிட கட்சிகளின் போது நான் அவ்வளவு எனக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லை. அதை காங்கிரஸ் கட்சிக்கு பிறகு திராவிட கட்சிகள் அந்த அதே ஓடுதளத்தில் ஓடிச்சு. அதனால இன்னைக்கு உலகம் முழுவதும் நாம் அதுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் ஒரு காரணம், அம்மையார் ஜெயலலிதா அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஒரு காரணம். எல்லா அதிகமான பொறியியல் கல்லூரிகளை கொண்டு வந்து திறந்து வச்சது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். ஐம்பது சதவீதத்துக்கு மேல வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க.
இந்திரா சகானி வழக்கில். அதுக்கு முன்னாடி Karnataka வில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தது, ஆனால் அது இன்றைக்கு இல்லை. ஆனால் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இன்னைக்கும் நம்ம ஒன்பதாவது அட்டவணையில உச்சநீதிமன்ற அல்லது கேபினெட் அமைச்சர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பள இது பண்ற பாதுகாப்புல சேர்த்து சேர்த்து இருக்காங்க அன்றைக்கே ஐயா பி வி நரசிம்மராவ் பிரதமராக இருந்தபோது. ஆகையினால அப்படி இந்த இனத்திற்காக பாடுபட்டு வளர்த்து ஐயா காமராஜர் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் கட்டிய அணைகள் தான் இன்று வரை தமிழ்நாட்டுக்கு ஜீவாதாரமாகவே இருக்குது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் எத்தனை அணைகள் கட்டினாங்க சொல்ல சொல்லுங்க.
ம். இல்லை, அதான் அந்த காவிரி விவகாரமெல்லாம் பேசும்பொழுது இது ஒரு யதார்த்தமான ஒரு கேள்வியும், குறிப்பாக Karnataka தரப்புலேருந்து முன்வைக்கிற கேள்வியும் கூட இது. சரிங்க, வர்ற தண்ணியை தேக்கி வைக்க நீங்கள் என்ன முன்னெடுப்பு எடுத்துட்டீங்கன்ற ஒரு கேள்வி. அது உள்ளுக்குள்ளேயே லோக்கல் பாலிடிக்ஸ்லேயும் நம்ம தமிழர்களுக்கு எதிராக தமிழர்களே கேட்கிற கேள்வியாகவும் இருக்குது.
இல்ல, அது அவர்கள் Karnataka மக்கள் விவசாயத்தை நேசிக்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் அந்த தண்ணீர் பிரச்சனையை அரசியல் செய்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நீர்ப்பாசன பிடிப்பு பகுதியை உயர்த்திக்கிட்டே போறாங்க Karnataka வில். தமிழ்நாட்டில் அது சுருங்கி கொண்டே வருகிறது. மூன்று போகம் நட்டவங்க இப்ப இரு போகம் தான் நடுறாங்க. இரண்டு போகம் நட்டவர்கள் ஒரே ஒரு முறை மூணு மாதம் அறுத்து நட்டு. சொட்டு நீர் பாசனத்தை தமிழ்நாட்டில் பயன்படுத்துவதே கிடையாது. விமல் ராகவன், நிமல் ராகவன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு இளைஞன், ஒரு பொறியியல் படித்தவர், கென்யா நாட்டில் போய் அந்த நாட்டினுடைய தண்ணீர் பிரச்சனையை, பஞ்சத்தை போக்குவதற்கு தஞ்சாவூர்ல பிறந்த ஒரு மனுஷன், ஒரு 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 பொறியியலாளர் அங்கு போய் வேலை செய்யறாரு. தமிழக அரசாங்கத்தின் காதுகளுக்கு இது தெரியவில்லை, கேட்கல. விருது மட்டும் கொடுத்து கூப்பிட்டு, ஆ ரைட் நல்லா பண்ணீங்க, சூப்பர், அப்படியே பண்ணுங்க, மக்களுக்கு எதுவும் செஞ்சிடாதீங்க. எங்க சார் போறோம்?
நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு பசுமை புரட்சி தேவைப்படுது.
தேவை.
ம்.
அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஏன் அதாவது ஒரு தோராயமா எத்தனை கோடி மக்கள் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? தோராயமாக
ஒரு எட்டு கோடி.
கூடவே இருக்கும் சார்.
ம்.
வெளி மாநிலத்திலிருந்து வந்தவங்களே ஒரு கோடி பேர் இருக்காங்க சார்.
ஏன்னா ஓ ஓரளவுன்னு சொன்னாலும் கூட சொன்னது மாதிரி பத்து கோடின்னு வச்சுக்கலாம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு.
பத்து கோடியை வச்சுக்கோங்க.
ஆ
இந்த ஒரு சின்ன விஷயம், இந்த பத்து கோடி பேருக்கும் ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் தண்ணின்னா பத்து கோடி மக்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணும்னு பார்த்துக்கோங்க. நம்மகிட்ட போதிய அளவு இருக்கா? கழிப்பிட வசதி இருக்கா? எல்லாத்தையும் ரெண்டு சிம் கார்டு இருக்கு, ரெண்டு செல்போன் வச்சிருக்கோம். ஆனா பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்தவர்கள் மச்சேந்திரநாதன் குழு மூலம் ஏறத்தாழ தொண்ணூத்தி ஓரு விவசாய கிராமங்களை நாங்க விமானத்தளத்துக்கு எடுக்க போறோன்றாங்க. அந்த மச்சேந்திரநாதன் குழுவை தமிழக அரசு வெளியிட்டுச்சா?
அந்த அறிக்கையை இன்னும்
அந்த அறிக்கை வெளியிடவே இல்லை. மக்களுக்கு தெரியாம வச்சுக்கிறாங்க. இது என்ன அரசாங்கத்தினுடைய இது மூடு மந்திரமா?
அதே மாதிரி தான் ஐயா திருப்புகழ் ஐஏஎஸ் குழு, அந்த கமிட்டி இன்ன வரைக்கும் அதனுடைய தகவல்களை மக்கள்கிட்ட சொல்லலை. அப்போ ஏறத்தாழ அறுபது குழுக்கு மேல குழு போட்டுட்டாங்க. அது மக்களுக்காக பயன்படலை அப்படின்றது என் பார்வை.
ம்
அது ஒருவேளை இருந்திருந்தா ஆமா உண்மையிலே வரவேற்கத்தக்கது. இந்த அரசு செய்த இரண்டு சாதனைகள், திமுக செஞ்ச ரெண்டு சாதனை, பெண்களுக்கு இலவசமா பஸ்ஸை கொடுத்துருக்குறோன்றாங்க. அது நீங்க இலவசமா செய்யல, அரசாங்க வரி பணத்தை போட்டு அரசு ஓடுது, அதை நீங்க கொடுக்குறீங்க.
ம்
காலை சிற்றுண்டி, இந்த இரண்டை தவிர திமுக செஞ்ச சாதனை அப்படின்னு பார்க்கிற போது மக்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஓகே, நான் நிறைவாக ஒரு விஷயம் நான் முன்னாடி கேட்கணும்னு நினச்சதில், இந்த ஹுவாசங் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற அந்த தென்கொரிய நிறுவனம் அவங்க தான் இப்போது ஆந்திராவுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறது, விசாகப்பட்டினம் அங்கே போயிட்டாங்கன்றது. அண்ட் இதில் நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணுற கம்பெனிஸை ஃபாக்ஸ்கான் சொல்கிறாங்க, ஆப்பிள் ஐஃபோன் அண்ட் கூகுளோட ஏஐ மையம், அப்புறம் Amara Raja batteries and Lenskart, Ather energy இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்பெனிஸ் லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. இது எல்லாமே மாற்று மாநிலங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னு. தொழில்துறை இப்போதைக்கு என்ன நிலைமையில இருக்குது இந்த பிரச்சனைகளை முன் வச்சு பார்க்கும்போது?
இந்த நீங்க சொல்லக்கூடிய சாம்சங் அது தென்கொரிய நாட்டிலிருந்து வந்த ஒரு நிறுவனம். தென்கொரிய நாட்டிலேயே அந்த சாம்சங் நிறுவனத்திற்கு தொழிலாளர் சங்கம் அந்த நாட்டிலே இருக்கு.
ம் ஹுவாசங் ஆக்சுவலி ஹுவாசங்.
ஆ அப்போ அந்த சாம்சங் பிரச்சனையை சொல்றேன். இங்க ஸ்ரீபெரும்புதூர்ல முப்பது நாளில் அவங்க கேட்டாங்க, பதியலை, நாற்பது நாளில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நீதிமன்றத்துக்கு போனாங்க, அப்புறம் போராட்டம் பண்ணாங்க, அரசு பேச்சுவார்த்தை நடத்துச்சு, அரசியல் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அதுக்கு உறுதுணையாக, தொழிலாளர்களுக்கு உறுதுணையாக இருந்தது.
ம்
ஆனாலும் அவர்கள் வெற்றி பெற முடியாமல் என்ன பண்ணிட்டாங்க, ஜெனிவா, சுவிட்சர்லாந்து ஜெனிவாவில் போய் மேல்முறையீடு போட்டாங்க. அந்த சாம்சங் நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் எல்லா நிறுவனத்துக்கும் பேசுவாங்கல்ல, என்னப்பாச்சு, ஏன் அது பிரச்சனை, ஓ இங்கே இவ்வளவு சிக்கல் இருக்கா, அவ்வளோதான், ஒவ்வொரு கம்பெனியாக கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஆக தொழில்துறை அமைச்சர் வந்ததற்கு பிறகு தொழில்துறைகள் இங்கிருந்து வேறு மாநிலத்துக்கு போயிருக்குது அப்படின்றது தான் நம்ம கண்கூடாக பார்க்குறோம் அப்படின்னு எனக்கு தோணுது.
தொழிலாளர்களோட உரிமையை கேட்கறதுனால கூட அது கூட முக்கிய பிரச்சனையாக எடுத்துக்கிறாங்களா என்ன? இதை சுமூகமாக அரசு முடிக்கலன்னு எடுத்துக்கிறதா?
ஆ அரசாங்கம் சார் முப்பது நாளையில் அவங்க கேட்டதை சங்கத்தை பதிஞ்சு கொடுத்தா முடிஞ்சு போச்சு சார்.
ம் ம்
ஏன் நீங்கள் பதிய மாட்டேங்கிறீங்க? நாற்பது நாள் கழிச்சு பதிய மாட்டோம்னு ஏன் நீங்கள் சொன்னீங்க? சொன்னதுனால தானே அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க. அந்த சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு பிறகு நீங்கள் சமரச பேச்சுவார்த்தை நடத்துனீங்கல்ல, அதுவும் அவங்க கே கேட்கலையே. கேட்காதனால தானே ஜெனிவாவுக்கு போச்சு. ஜெனிவாவில் இது மட்டுமா போச்சு? இதுக்கு முன்னாடி இருந்த மின்சார உற்பத்தி பண்றதுக்கு நியூயார்க்கு கிழக்கு மாகாணத்துல தமிழக அரசு டான்ஜெட்கோ மேல வழக்கு இருக்கா இல்லையா? ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அறிக்கையில சொன்னாரா இல்லையா? பத்தொன்பது மற்றும் இருபதாவது பக்கத்துல சொல்லியிருக்கிறார் தமிழக அரசு எப்படிலாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுல தெலுங்கானா ஆந்திராவில் இருக்கும் போது அவங்களுக்கு நாங்கள் இவ்வளவு பணம் கையூட்டாக கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி நியூயார்க் மாகாணத்தில் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை பற்றி பதிஞ்சிருக்கிறாங்க.
ம்
தமிழக அரசினுடைய டான்ஜெட்கோவும் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தினுடைய பெயரும் அதில் இருக்கு. இப்படி இருந்தா பன்னாட்டு அளவில் தமிழகத்துக்கு எப்படி பேர் இருக்கும்? இத்தனை வருஷம் அரசியல் பண்ணியிருக்காங்களே ஆட்சியாளர்கள், அரசுகள், எத்தனை அரசுகள் இருந்திருக்குது ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இன்ன வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடந்திருக்கல. ஏதாவது வேற்று மாநிலத்தில் வேறு நாட்டில் போய் இந்த தமிழக அரசுடைய துறைகள் மீது வழக்கு ஏதாவது உண்டா? இந்தியாவுக்குள்ள வேணா இருக்கும், மாநில அரசு இருக்கும், அல்லது ஹைகோர்ட்டில் இருக்கும், சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குதும். ஆனால் நியூயார்க்கில் வந்து நம்ம டான்ஜெட்கோ மீது வழக்கு இருக்குது அப்படிங்கிறது ஒரு வேதனையான விஷயம். அவர்களுக்கு தெரியாததா? இந்த இந்த நிறுவனத்துக்கெல்லாம் தெரியாதா என்ன?
ஸோ இந்த பேசிக்காக கொடுக்க வேண்டிய இடவசதி, நீர் வசதி, மின்சாரம் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த முறைகேடுகள், தொழிலாளர் பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து வைக்கிறதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் இந்த நிறுவனங்கள்லாம் மாற்று மாநிலத்துக்கு சூஸ் பண்ணுறாங்க.
இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஆ
இன்னும் சொல்லக்கூடாத பல காரணங்கள் கூட இருக்கலாம். காலதாமதமாக இருக்கலாம், கோப்புகள் தேங்கி கிடக்கலாம், அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்காமல் இருக்கலாம்.
ம்
அதுக்கு சாம்சங் ஒரு உதாரணம்னு சொல்றேன்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த கருத்துக்களை முன் வச்சிடலாம் மக்கள் மத்தியில். தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
மிக்க நன்றி.